மிருகசீஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை கொண்ட எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த பங்குனி மாதம் பலன் என்று பார்த்தால் தாங்கள் எதிலும் தங்களின் புத்தி கூர்மையை பயன்படுத்தி சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக அமைகின்றது. தங்களின் ஜீவனஸ்தானத்தில் முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு சஞ்சரிப்பதால் தாங்கள் இந்த மாதம் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் மிகவும் கவனமாகவும் திட்டத்துடனும் செயல்பட வேண்டும். நிதானம் மிகவும் முக்கியம். சிறிது குழம்பினாலும் முழுதும் வீணாகும் நிலை ஏற்படும். இது தாங்கள் பயப்படுவதற்காக கூறவில்லை. தங்களின் ராசியில் செவ்வாய் வேறு சஞ்சரிக்கின்றார். இவை அனைத்தையும் கொண்டு பார்க்கும்போது தாங்கள் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்குவதில், புதிய தொழிலில் விஸ்தீரணம் செய்வது போன்ற காரியங்களை சிறிது தள்ளி வைப்பது நல்லது. பணியில் உள்ளவர்கள் இடமாற்றம், அலைச்சல் தவிர்க்க முடியாதது. ஒவ்வொரு காரியங்களையும் சிறிது அலைச்சலின் பின்பே பெறும் வாய்ப்பு அமையும். அதாவது கணிதத்தில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டால் கூட அந்த முழு கணக்கும் தவறாக நம்மளுக்கு ஆகிவிடும். அதே போன்றுதான் இந்த மாதம் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். சிறு தவறு செய்துவிட்டால் கூட அந்த காரியம் முழுதும் வீணாகும் வாய்ப்பு உள்ளது. குரு பகவான் தங்களின் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவருடைய செலவுகள் அனைத்தும் உங்களுக்கு சுப செலவாகவே அமையும். ஏனென்றால் அவருடைய பார்வை 4ஆம் இடம், தங்களது 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடங்களில் படுவதால் தங்களின் சுப விரயங்களை ஏற்படுத்தும். உடல் நலத்திற்கு சுப விரயமாக செலவு செய்ய வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. மனைவி கணவன் உறவில் அனுசரிப்பு தேவை. இல்லையேல் தேவையற்ற மன உளைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். தாங்கள் நிதானம் மேற்கொண்டு செயல்பட்டால் வெகு நாட்களாக தள்ளிப்போன வழக்குகள் முடிவுக்கு வரும். அண்ணன் தம்பி சொத்துக்கள் பிரிவு ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கும் பணவரவால் குறைவு இருக்காது. அதற்கு ஏற்றாற்போல் செலவும் காத்து கொண்டிருக்கும். நல்ல சுப விரயங்கள், சுப நிகழ்வுகள் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாத கடைசியில் வேலையில் அமையும். அதற்கான தகவல் அறிவிப்புகள் கிடைக்கும். பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஆன்மீக சுற்றுலா மற்றும் ஆலய வழிபாடு செய்வீர்கள். அதற்கான பயனும் மன நிம்மதியும் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தை செல்வங்கள் ஏற்படும். அதற்கான புதிய செய்திகளையும் அறிவீர்கள். புதிய வீடு கட்டும் திட்டம் வகுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்தடையும். மாணவர்கள் சற்று அதிக கவனம் செலுத்தி பயில வேண்டும். இந்த நேரம் அவர்கள் எண்ணத்தை சிதறடிக்கும் பல காரியங்கள் நடைபெறும். ஆகவே அவர்கள் சிந்தனையை சிதறவிடாது படிப்பிலும் மற்றும் பயிற்சி வகுப்புகளிலும் கவனம் செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெற்று அவர்கள் எதிர்பார்க்கும் இடத்தை அடையலாம். பெண்கள் உடல்நலத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பெண்கள் உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நடப்பது நல்லது. புதிய முதலீடுகள் தற்சமயம் தவிர்ப்பது நல்லது. யாருடனும் பிணையமாக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் மிருகசீஷம் 3, 4ஆம் பாதங்களுக்கு மார்ச் 24ஆம் தேதியும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் 24, 25ஆம் தேதியும், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதக்காரர்களுக்கு மார்ச் 25, 26ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம நிகழ்வு நாட்களில் சுப காரியங்கள், புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணம் மற்றும் இரவு பயணம் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. மிதுனராசி நேயர்கள் இந்த பங்குனி மாதத்தை சிறப்பாக நகர்த்துவதற்கு காளி மற்றும் விஷ்ணுவை வழிபட்டால் அவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்பது சிறப்பாகவே அமையும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்பட்டால் நன்மை பெறும் மாதமாக அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.